அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். காரடையான் நோன்பு பற்றி ஒரு சின்ன பதிவு. அதாவது காரடையான் நோன்பு அப்படிங்கிறது வந்து மாசி கடைசி முடிவடைகிற நாளில் மறுநாள் பங்குனி 1 வரும், அந்த நாளில் தான் கொண்டாடப்படுகிறது. அதாவது உத்தர நட்சத்திரத்தில் ஒரு கொண்டாடப்படுற ஒரு இதுதான் இது. இதில் வந்து பெண்கள், திருமணமான சுமங்கலி பெண்கள் வந்து தன்னோட கணவர் வந்து நீண்ட ஆயுளோடு இருக்கணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு சொல்லி இருக்கிற விரதம் இது. இதுக்கு வந்து கார அடை, இனிப்பு அடை அப்படின்னு சொல்லி 2 அடை செய்யணும். அதாவது காரடையான் அப்படி காரடை அப்படிங்கிறது வந்து இது அதாவது காராமணி பயிறு, அதை வந்து வேக வச்சு அதில் பச்சரிசி மாவில் செய்கிறது தான் காரடை. வெல்லம் போட்டு செய்கிறது இனிப்படை. இந்த 2 அடையும் செய்யணும். அதுக்கடுத்து வெள்ளை நூலை மஞ்சள் தண்ணியில் முக்கி அதை நீங்கள் எத்தனை சுமங்கலி பெண்களை கூப்பிட்றோமோ, முடிஞ்சால் கோயில்லையும் போய் கொடுக்கலாம், இல்லை வீட்டில் வந்து கூப்பிட்றோம் அப்படின்னா நம்மளால் ஒத்தப்படையில் 11 பேர், அதுக்கு உள்ளே எத்தனை பேரோ அதுக்கு மேலே எத்தனை பேரோ நம்ம விருப்பத்துக்கு தக்கன செஞ்சு அவங்களுக்கு இலையில எல்லாம் வச்சு ஒரு குண்டு மஞ்சள் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு இந்த அடையவும் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பூ வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்கணும். கொடுக்குறது வந்து சிறப்பு. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு வர்றவங்க எல்லாரையும் உட்கார வச்சு அவங்களுக்கு முடிஞ்சவங்க ஜாக்கெட்டு போய்ட்டும் சேர்த்து வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா இது எளிமையான முறையில் இது கொடுத்தாலே போதுமானது. அவங்கள காமாட்சி விருத்தம் படிக்க வைக்கணும். எல்லாருக்கும் வந்து நம்மளால் முடிஞ்சால் ஜெராக்ஸ் எடுத்து வச்சு ஒரு 3 சுமங்கலிகள் வந்தாலும் சரி, 5 பேர் வந்தாலும் சரி, நம்ம விருப்பத்துக்கு தக்கன எல்லாருக்கும் கொடுத்து படிக்க வச்சு அவங்களுக்கு இது பண்ணிவிட்டு அடுத்து வீட்டுக்காரர் எல்லா ஸ்லோகமும் படித்து முடித்த உடனே, அதாவது மங்களே மங்களாதாரே அந்த ஸ்லோகமும் படிக்கணும். அதுக்கடுத்து வந்து உருகாத வெண்ணையும் ஓரடையும் செய்து நூல் நூற்று நோன்பு எடுத்தேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லணும். அந்த நம்ம வீட்லேயும் பூஜை பண்ணி அந்த இதை சொல்லி வீட்டுக்காரவங்க இருந்தால் அவங்களையும் கூப்பிட்டு வச்சு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு அவங்க கையால் மஞ்சள் சரடை கையிலையோ கழுத்துலையோ கட்டிக்கலாம். அப்படி இல்லை வெளிநாட்டில் இருக்காங்க, அங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்கன்னா சுமங்கலி பெண்கள் இருக்காங்கல்ல, உங்கள் அம்மா வயசில் உள்ள ஒரு பெரிய சுமங்கலி பெண்கள்கிட்ட கட்டி விரதத்தை நிறைவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.